அந்த இடத்துல பல பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், கல்லூரி மாணவிகளை அவன் இது போன்று வேட்டையாடி ருசி கண்டவன் தான் இந்த பயிலுவன். இதில் ஒன் டே ஆப் ஒன்று இருக்குது. ஒரு நாள் மட்டும் உங்களோடு நான் சுற்றி திரிவதற்கு நீங்கள் எனக்கு அந்த ஒன் டே ஆப்பில் 10,000 ரூபா கட்டிட்டீங்கன்னா, என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வந்துட்டு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சுன்னா நீங்கள் எங்கே என்னை பிக்கப் பண்ணீங்களோ அங்கே நான் உங்கள் கார்லேயோ உங்கள் வண்டியிலையோ என்னை ஏறிக்குவேன். திருமணத்திற்கு முன்பு திருமண வாழ்க்கையை முடிஞ்சு போகுது. One day app, Sunday app. இதில் இந்த ஆட்டோமொபைல், அவர் கல்லூரி மாணவர் கிடையாது, இந்த பெண்ணு முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவி.
ஆமாம்.
இரண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இரவு நீங்கள் அந்த ஆள் அரவமற்ற இடத்துக்கு போகிறாங்க. அப்போது அந்த பெண்ணுக்கு தெரியாது இது சமூக விரோதிகள் கூடுகிற இடங்க. இந்த சமூக விரோதிகள் தூக்குற போதே போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருந்தானா தப்பிச்சிருப்பான். தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்து கொண்ட பிறகு அந்த பெண்ணே போய் கதவை தட்டி, எங்கே நீங்கள் சவுத் சைடு அங்கே போய் இந்த பொண்ணு கதவை தட்டி லைட்டை போட்டு சுவிட்சை போட்டு என்னை காப்பாற்றுன்னு சொல்லியிருக்குன்னா அது வரைக்கும் இவன் என்ன பண்ணியிருக்கான், திருப்பி வரும் அப்படியே இப்படி விட்டு வந்துடலாம், நம்ம நல்லவனா எல்லாம் நினச்சிருக்கு.
ம். ம். வருவா.
அந்த பெண் அப்பாவி, இந்த இளைஞன் தான் முதல் குற்றவாளி. கல்லூரி மாணவிகளிடம் பணம் தேவைப்படுது. அவங்க குடும்பத்தில் மாதம் ஒரு 10,000 ரூபா கொடுப்பாங்கன்னா அது 20,000 ரூபா செலவு பண்ணுது. கல்லூரியில் இருப்பாங்க, ஹாஸ்டல் இருப்பாங்கன்னு பெற்றோர் நினச்சிட்டு இருப்பாங்க. எல்லாம் எங்கே இருக்காங்க? பாண்டிச்சேரியில்.
வீக்கெண்டானா பாண்டிச்சேரி போய்.
பாண்டிச்சேரி தான். சனி ஞாயிறு அனைத்து அறைகளும் நிரம்பி வழியுது. வீக்கெண்டில் மூக்கு முட்டை குடிக்கிறது, அறையில் திருமணம் ஆகாத ஆணோடு டேட்டிங்னு பேரில் இருக்கிறது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோவையில் நடந்த அந்த கோரமான சம்பவம், ஒரு மாணவியை வந்து 3 பேர் கற்பழித்த அந்த சம்பவம், இது அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி பெண்கள் இரவு நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வெளில போகும்போது இந்த அச்சுறுத்தல் இருக்குது. ஆனால் இந்த பெண் விவகாரத்தில் ஒரு அபாயகரமான பகுதிக்கு அந்த நேரத்தில், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஹாஸ்டலில் தங்குற பொண்ணு ஹாஸ்டல் எப்படி இதை அனுமதிச்சது தெரியல. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? இது ஒன்று, இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் மட்டும் இல்லை, இது போன்ற இப்போ இருக்கிற இளைஞர்களும் பெண்களும் வந்து இந்த பயமே இல்லாமல் நைட்டில் இப்படி போகிறதுக்கு காரணம் என்ன? இது இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இதில் இப்போது கல்லூரி மாணவிகளிடம் நீங்கள் அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படுது.
ம்.
வீட்டுக்கு தெரியாமல் ஒரு ஆடம்பர வாழ்க்கை ஒன்று கல்லூரி மாணவிகளிடம் தொற்றிக் கொள்கிறது.
ஆமாம். ம்.
நீங்கள் இப்போ இந்த பொண்ணு முதலாம் ஆண்டு மாணவி, இரண்டாம் ஆண்டு மாணவி, மூன்றாம் ஆண்டு மாணவி, நீங்கள் அவங்க குடும்பத்தில் மாதம் ஒரு 10,000 ரூபா கொடுப்பாங்கன்னா அது 20,000 ரூபா செலவு பண்ணுது.
ஆமாம்.
நீங்கள் இப்போ நான் இப்போ பாண்டிச்சேரியில் பார்க்குறேன்,
ம்.
பல கல்லூரி மாணவிகள் நீங்கள் இரவுல பீச்சில் மது போதையோடு தள்ளாடி கொண்டு வரக்கூடிய ஒரு காட்சியை பல நாள் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஏன்னா பாண்டிச்சேரியில் விபச்சார வழக்கம் இல்லை, ட்ரிங்க் அண்ட் டிரைவு மது வழக்கம் இல்லை.
கிடையாது.
நீங்கள் போய் அங்கே உங்கள் ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ஸ்கூட்டரை கொடுத்துருவாங்க பெண்கள்கிட்ட.
ம்.
அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் கல்லூரி மாணவனும் மாணவியும் நேராக எங்கே வந்துடுறாங்க? நேராக இப்போ சென்னையை விட்டு இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி படிக்கிற பெண்கள் பூராமே வசதி படைத்த பெண்கள் தான்.
ம்.
ஆந்திராவிலேருந்து வந்திருப்பான், கர்நாடகாவிலேருந்து வந்திருப்பான், கேரளாவிலேருந்து வந்திருப்பாங்க, சென்னையை சார்ந்தவர்கள்.
ஆமாம்.
இவர்கள் கல்லூரியில் இருப்பாங்க, ஹாஸ்டல் இருப்பாங்கன்னு பெற்றோர் நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
எல்லாம் எங்கே இருக்காங்க? பாண்டிச்சேரியில்.
வீக்கெண்டானா பாண்டிச்சேரி போய்.
பாண்டிச்சேரி தான். சனி ஞாயிறு அனைத்து அறைகளும் நிரம்பி வழியுது.
ம்.
அப்போது இந்த கல்லூரி மாணவனும் மாணவியும் இப்படி சுய ஒழுக்கம் பொது ஒழுக்கம் எப்படி இருக்கும்? வீக்கெண்டில் மூக்கு முட்டை குடிக்கிறது, அறையில் திருமணம் ஆகாத ஆணோடு டேட்டிங்னு பேரில் இருக்கிறது. இதில் ஒன் டே ஆப் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
ஒரு நாள் மட்டும் உங்களோடு நான் சுற்றி திரிவதற்கு நீங்கள் எனக்கு அந்த ஒன் டே ஆப்பில் 10,000 ரூபா கட்டிட்டீங்கன்னா, என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வந்துட்டு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சுன்னா நீங்கள் எங்கே என்னை பிக்கப் பண்ணீங்களோ அங்கே நான் உங்கள் கார்லேயோ உங்கள் வண்டியிலையோ என்னை ஏறிக்குவேன்.
ம்.
கல்லூரி மாணவிகள்கிட்ட என்ன கலாச்சாரம்னா, நீங்கள் மது விருந்து நடக்குது இலவசமாக.
ம்.
ஹோட்டலில் நீங்கள் பெண்களுக்கு சில ஹோட்டலில் மது இலவசம், ஆண்களுக்கு கட்டணம்.
ஓகே. கட்டணம். ம்.
அப்போ இதெல்லாமே மேஸ்ட்ரோ பார்னு பார் இருக்கு. அந்த பாரில் பெண்களுக்கு இலவசம், ஆண்களுக்கு கட்டணம். அப்போ இதெல்லாம் கல்லூரி மாணவிகள் மாணவி தான் வர்றான். அப்போ எப்படி திருமணத்திற்கு முன்பு திருமண வாழ்க்கையை முடிஞ்சு போகுது?
அதாவது அவங்களுடைய பண தேவை, ஆடம்பரமாக உடைகள் உடுத்துறது, இந்த சிகை அலங்காரம் பண்ணுறது, பியூட்டி பார்லரு, இதுக்கெல்லாம் இவங்களுக்கு பணம் தேவை. இதை ஒரு கும்பல் வந்து திட்டமிட்டு இவங்களை பயன்படுத்தி
கும்பல்லாம் கிடையாதுங்க, கும்பல்லாம் கிடையாதுங்க.
இவங்களே
யார் இது சார்? நீங்கள் இதில் எதுவுமே வந்து த்ரெட்டன் கிடையாது, சட்டம் ஒழுங்கு கிடையாது, கிரைமே கிடையாது இதில்.
ஓகே. விருப்பப்பட்டு போகிறது.
இப்போ எனக்கு ரொம்ப வருத்தம் தான். எங்கள் இந்த கோவையில் பீளமேடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டு விமான நிலையத்துக்கு பின்புறம் 400 ஏக்கரா காடு.
ம்.
எவ்வளவு?
400 ஏக்கரா.
1 கிலோமீட்டர். என் நண்பர்கள்ட்ட விசாரித்தேன்.
அந்த இடத்தெல்லாம் நீங்கள் நேர்லயே பார்த்துருக்கீங்க.
ஆமாவா?
ம்.
அப்போ நண்பர்கள் சொல்கிறாங்க, பகல்லே பிட்பாக்கெட் அடிப்பான்,
ஆ, ஆமாம்.
நண்பர் சொன்னார், நான் ஒரு ஷார்ட்கட்டாக போகணும்னா அந்த வழியாக போவேன். நான் சொல்கிற நண்பர் ஒரு வலுவான நண்பர், எனக்கே பயமாக இருக்கும் அப்படின்னார்.
ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம் அது.
ஏரியா அது புதர் மண்டி நீங்கள் 300 ஏக்கரா 400 ஏக்கரா கிடந்தா
ம். ஒரு அருவாளை வச்சுக்கிட்டு ஃபோனையும் பர்ஸையும் பறிக்கிறது.
அப்போ பகலே ஒன்றும் போக மாட்டான். இரவுல தெரு விளக்கு கூட அங்கே கிடையாது. அதே தனியார் இடம் அது பூராமே.
ம்.
எல்லாம் 50 ஏக்கரை 30 ஏக்கரை 40 ஏக்கரை ஏர்போர்ட் வந்த பிறகு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு, ஸ்டார் ஹோட்டல் கட்டுறதுக்கு வாங்கி போட்டு அப்படியே கிடக்குது.
ஓகே.
அப்போ இது இந்த நகரத்துக்குள்ளேயே ஒரு 300 350 ஏக்கரை இருக்கிற இடம் அதுதான்.
ம்.
இப்போ இந்த இடத்துல Sunday sorry one day app, Sunday app, இதில் இந்த ஆட்டோமொபைல், அவர் கல்லூரி மாணவர் கிடையாது, இந்த பெண்ணு முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவி, இரண்டு பேரும் சந்திக்கிறாங்க.
ஆமாம். ம்.
சந்தித்து பகல் பூரா சுற்றுறாங்க. சுற்றிட்டு இரவு நீங்கள் அந்த ஆள் அரவமற்ற இடத்துக்கு போகிறாங்க. அப்போது அந்த பெண்ணுக்கு தெரியாது, இந்த ஆணுடைய அறிவு அவ்வளவுதான்.
ம். ம்.
நீங்கள் எல்லா விடுதிகளையுமே இப்போ ஆன்லைன் புக்கிங் தானே.
ஆமாம்.
8 நீங்கள் ஒரே லாட்ஜு ஒரே நாளில் 3 இடம் புக்காது.
ஓகே.
2 மணி நேரம் 3 மணி நேரம் தானே வெக்கேட் பண்ணிட்டு போயிடுறான்.
ம். ம்.
இப்போ இப்படித்தான் இதுக்குன்னு சில லாட்ஜு காவல்துறை அனுமதியோடு நடக்குது.
நடக்குது. 4 மணி நேரத்துக்கு மட்டும்.
4 மணி நேரம் 3 அவ்வளோதானே. அதுதான் அதிகபட்சம் வேலை. 3 மணி நேரம் 4 மணி நேரம் தானே. அப்போ ஒரே அறை எத்தனை புக்காது ஒரு நாளைக்கு?
3 முறை.
3 முறை புக்காது. அப்போ அது போன்ற அறைகளை அவன் எடுத்திருக்கலாம்.
ஓகே.
அப்போ அந்த இளைஞனுக்கு போதிய அறிவு இல்லை.
இல்லை.
அப்போ அங்கே போகிறான், காரோடு அங்கே போகிறான். காரோடு அங்கே போன பிறகு இது சமூக விரோதிகள் கூடுகிற இடங்க. நீங்கள் நாம் தமிழரே போய் சாராய பட்டணம் தூக்கி போட்டு உடச்சிருக்கான்.
ம். உடைச்சாங்க.
ஏன்? அது இல்லீகல் பாரே நடக்குது. கஞ்சா விற்கிறவன் அங்கே விற்கிறான், சாராயம் விற்கிறான் விற்கிறான் அப்படின்னு விற்கிறான் விற்கிறான்.
ம்.
எது வேணுமோ அந்த ஏரியாக்குள்ள போனால் வாங்கிட்டு வந்துடலாம்.
வாங்கிடலாம்.
அப்போ அது காவல்துறைக்கு தெரியும். பீளமேடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாமூல் சார். எந்த ஸ்டேஷனில் வேணால் செட்டிங்ஸ் போடலாம் சார். எந்த ஸ்டேஷன் செட்டிங் இல்லாமல் இருக்குது? எல்லா ஸ்டேஷன்லையும் செட்டிங்ஸ் இருக்குது. இன்ஸ்பெக்டருக்கு மேலதிக வருமானமே அதுதான். அப்போது அந்த இடம் இல்லீகலான இடம் தெரியாமல் அந்த இளைஞன் அங்கே போயிருக்கான்.
ஓகே.
போன பிறகு சமூக விரோதி என்ன நினைக்கிறான்னா, இவன் ரெண்டு பேரும் சட்டவிரோதமான ஆள்.
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை எப்பவுமே பார்க்கணும். திமுக ஆட்சியில் ஒரு மார்வாடி பெண்ணு, பள்ளிக்கூடத்துக்கு போகிற பெண்ணு, அந்த சகோதரர் ரெண்டு பேரும் கார் டிரைவரை கடத்திட்டு போய் கொன்று தூக்கி போட்டுறான்.
ம். ஆமாம்.
என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அது உடனே செய்ய வேண்டிய விஷயம். அந்த திமுக அரசு செய்தது 100 மார்க் போடலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
ஆனால் இந்த நிகழ்ச்சி என்பது சமூக விரோதி கூடாரத்திற்குள் இவர்கள் போய் சிக்கிக் கொண்டார்கள்.
சிக்கி கொண்டார்கள். ம்.
நீங்க காவல்துறை 24 மணி நேரம் உங்களுக்கு பின்னாடி வராது.
ஆமாம்.
நீங்க அந்த இடம் இல்லீகல் இடம், அது அந்த இடம்.
இல்லீகலான ஒரு
ஆமா, நீங்க சில இடங்கள்ல போர்டு போட்டிருப்பான், நீங்க தயவுசெய்து காரை நிறுத்தாதீங்க, உதவி கேட்பாங்க நிறுத்தாதீங்க, இது ஒரு அபாயகரமான ஏரியா.
ம். ஆமாம் ஆமாம்
என்ன காரணம்? நீங்க கொள்ளையடிக்கக்கூடிய ஏரியா. சில ஏரியா இருக்கு, நார்த் இந்தியாவில எல்லாம் இருக்கு, தமிழ்நாட்டில் அப்படி இல்லை.
ஆமாம்.
ஆனால் அதை இந்த ஜோடி, இளம் ஜோடி தவறுதலாக அங்கே போய் மாட்டிக்கொண்ட பிறகு அந்த இல்லீகல் கும்பல் என்ன பண்ணுறான்?
ம்.
இது ஒரு முறையில் இரு முறையில் பல முறை நடந்திருக்கு, பல முறை இப்போ காவல்துறை முன்னுக்கு பின்னா முரணா பேசுறதுக்கு என்ன காரணம்னா, இவங்ககிட்ட இருந்து அந்த பிள்ளை தூக்கிட்டு போயிட்டானுங்க.
ஓகே. நடந்திருக்கு. ம்.
தூக்கிட்டு போன பிறகு இந்த இளைஞன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, எப்படியோ விட்டுருவானுங்க, நேராக கொண்டு போய் ஹாஸ்டல் விட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம் இந்த மனநிலையில் இருந்திருக்கான்.
ம். ஓகே. ம்.
நேரம் ஆக ஆக அந்த பெண்ணுக்கு இவனுக்குமான தொடர்பே விட்டு போச்சு.
ஓகே.
அப்போ இவன் என்ன நினைக்கிறான், கொன்று விட்டானுங்க. காலையில் பாடியை பார்த்து அந்த பெண்ணுடைய தொலைபேசியை அவங்க அப்பா அம்மாட்ட வாங்கினா அந்த பொண்ணுடைய தொலைபேசி இவன் தொலைபேசிக்கு கனெக்ஷன் கொடுக்கும், மர்டர் கேஸே உள்ளே போயிடுவான் இவன்.
ஆமாம். ம். இவன் சிக்கிக்குவான்.
அதனால அவன் என்ன பண்ணுறான், காவல்துறைக்கு தகவல் சொல்கிறான்.
காவல்துறைக்கு. ஓகே.
ஒன்று, இதுக்கு நடுவில் இவன் அந்த பெண்ணை இந்த சமூக விரோதிகள் தூக்குற போதே போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருந்தானா தப்பிச்சிருப்பான், அந்த பெண்ணு தப்பிச்சிருப்பான்.
ம். ம்.
நீங்கள் யார் அந்த சார், இங்கே ஒரு இந்த ராஜசேகரன் அந்த பெண்ணை அவருடைய கஸ்டடி கொண்டு போகும்போது அந்த பெண்ணுடைய காதலன் தப்பிச்சு ஓடி போத்தி படுத்துக்கிட்டான்.
ஓகே. ஆமாம்.
காலையில் வரைக்கும் எந்திரிக்கவே இல்லை.
ம். ம்.
அவன் அந்த கல்லூரி மாணவர்களை உஷார்படுத்தியிருந்தால், போலீஸ் தகவல்படுத்தியிருந்தாலும் ராஜசேகரன் பிழிஞ்சு எடுத்திருப்பாங்க. கல்லூரி மாணவன் போய்
ஞானசேகர்.
ஞானசேகரை புழிஞ்சு எடுத்திருப்பான் கல்லூரி மாணவன்லாம். எங்க காம்பவுண்டுகளை வந்து நீ சட்டவிரோதமாக செய்யறேன்னு வெளுத்து எடுத்திருப்பான்.
ம். ஆமாம்.
அப்போ அந்த மாணவன் என்ன பண்ணிட்டான், எவ்வளவு அதே நிலைமை தான் கோயம்புத்தூர் நேற்று பீளமேட்டில் விமான நிலையத்துக்கு பின்னாடி நடந்தது.
தன்னை தற்காத்துக்கிட்டா போதும். அது எக்கேடுக்கு.
அப்போ அந்த 3 பேர் அண்ணன் தம்பி, இதில் வேற ஒருத்தர் 2 பேர்.
ம். ஆமாம்.
அப்போ அவன் தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்து கொண்ட பிறகு அந்த பெண்ணே போய் கதவை தட்டி, எங்கே நீங்கள் சவுத் சைடு கூட்டிகிட்டு போனது நார்த் சைடு, அந்த பக்கம் 1.5 கிலோமீட்டர்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் அந்த காடுடைய எண்டு, அங்கே போய் அந்த பொண்ணு கதவை தட்டி லைட்டை போட்டு சுவிட்சை போட்டு என்னை காப்பாற்றுன்னு சொல்லியிருக்குன்னா, அது வரைக்கும் இவன் என்ன பண்ணியிருக்கான், திருப்பி வரும் அப்படியே கொண்டு விட்டு வந்துடலாம், நம்ம நல்லவனா எல்லாம் நினச்சிருக்கு.
ம். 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 வருவான். ம்.
அப்போது அந்த பெண் அப்பாவி, இந்த இளைஞன் தான் முதல் குற்றவாளி.
குற்றவாளி.
ரெண்டாவது, அது தன்னுடைய பொருளாதார தேவைக்காக இந்த சமூகம் சீரழி பல பெண்களுடைய வாழ்க்கை பிடித்தாங்க. எனக்கு விநாயகர் மிஷினில் எனக்கு ஒரு நண்பர் சொன்னாப்புல, ஒரு வசதி குறைவான பெண், அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணி அந்த கல்லூரி பேராசிரியரே சேலத்தில் பாலியல் இச்சை தொடர்ந்து தீர்த்து கொண்டிருக்கிறான்னு எனக்கு ஒரு தகவல்.
ம். ம்.
இப்போ இந்த செய்தி வழியாக சேலம் விநாயகா மிஷினில் ஒரு என்கொயரி நடக்கட்டும். பல பெண்கள் பாதுகாப்பு குறி வைக்கிறான்.
ம்.
இந்த பெண்ணுக்கு பேக்ரவுண்ட் இருக்கா, இந்த பெண்ணுக்கு பின்னணி இருக்கா, ஏழை குடும்பம், அப்பா இல்லை அம்மா. இப்போ இந்த பெண்ணுக்கு அப்பா போலீஸ்க்கு செத்து போயிட்டார், ஆள் இல்லை.
ம்.
இப்படி இப்படி அப்போ அந்த பெண்ணுக்கு கண்காணிப்பதற்கு ஆள் இல்லை. பல கல்லூரி நிறுவனங்களில் நீங்கள் பார்ட்டி நடக்கும், ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் வேணும்னா நீ ஒரு 2 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, ஒரு நாள் app, one day app, 1 week ஆப்பெல்லாம் இருக்குது.
ஓகே. ம்.
நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வர்றது, குற்றாலம் கொடைக்கானல் போயிட்டு வர்றது காரில், இதுக்கு
அவங்க இயலாமையை பயன்படுத்தி காமிச்சு.
இது ஒரு கல்ச்சராகவே நடந்துட்டு இருக்கு. இதை என்ன பண்ணிடுவோம்னா, இப்போ காவல்துறை தான் சைபர் கிரைம் ஓப்பன் பண்ணி அந்த நம்பரெல்லாம் எடுத்து அவர்களை அவேர்னஸ்.
ம்.
அந்த அளவுக்குலாம் இங்கே காவல்துறை அதிகாரிகளே இல்லை.
இல்லை, இரவு நேரத்தில் பேசுறதுக்குன்னு ஒரு சில ஆப்பு குடும்ப பெண்கள் எல்லாம் டார்கெட் பண்ணி இந்த மாதிரியும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாமே காவல்துறை தடுக்கணும்னு நினச்சா தடுக்கலாம்.
காவல்துறைக்கு அது போன்ற நல்ல அதிகாரிகளே இல்லை.
ம்.
ராமானுஜம் இல்லை, பொன்மாணிக்க வேலு இல்லை, ஈஸ்வரமூர்த்தி இல்லை, சகாயம் இல்லை, அஸ்ராகார்க்கு இல்லை, சுந்தரேசன், மாயவரம் சுந்தரேசன் இல்லை. வேலை செய்ய முடியலையே, வளைஞ்சிக்க நெளிஞ்சிக்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு வட இந்திய அதிகாரிகள் வரான்ல, அத்தனை பேருமே எங்கேயா மைமா இருக்குது, மைமா இருக்குது, நல்லதாக கூட்டிகிட்டு வா.
ம்.
கீழ் அதிகாரிகிட்ட, கீழ் அதிகாரி கூடுது மைமா கூட்டிகிட்டு பழக்கப்படுத்தி விட்டானா இவனுடைய வேலை பூரா நடக்குது.
ம்.
காவல்துறைகள் நடக்கிற விஷயம். வட இந்திய அதிகாரிகள் வந்த பிறகு இந்த மீசை இல்லாத அதிகாரிகள் பயந்தாங்குழி ஐபிஎஸ் முடிச்சுட்டு வருவான். வந்த பிறகு சென்னையில் எல்லா கல்ச்சரும் இருக்குது. அழகான இளம் கல்லூரி பெண்களை அவர்களுக்கு அவன் இதெல்லாம் கிடை வாழ்க்கையில் பல்ல புடுங்கிற பல்பீர் சிங்கு இங்கே தானே அதிகாரியாக வர்றான்.
ஆமாம்.
அவனுக்கு நல்ல வேலை பல்ல மட்டும் புடுங்கி அவன் ஆசையை தீர்த்துக்கிட்டான். கிட்டையெல்லாம் எடுத்து எனக்கு ஆசைன்னு எங்கே சைக்கிள் கடையில் கொரடு வாங்கி பல்ல புடுங்குறான்.
ஒரு கோடு போட்டு. ம்.
போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது ஆடை இருக்க அருவாளை வாங்கி கிட்னி எடுத்து செக் பண்ணால் முட்டானே. அப்போ இது எல்லாம் தமிழ்நாட்டில் ஈஸியாக நடக்கும். காரணம், அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு ஒரு லாபி இருக்குது.
ம்.
அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு ஒரு லாபி இருக்குது.
ஒரு லாபி.
அவன் அவனை காப்பாற்றிடுவான். அப்போ இது போன்ற அந்த ஆப்புகள்லாம் காவல்துறையால் கண்காணிக்கப்பட்டு அந்த பெண்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உள்ள காவல்துறை அதிகாரிகளே இல்லை.
இல்லை சார், அரசாங்கம் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு இப்போ மாணவர்களுக்கு போதிய விழிப்புணர்வு, அப்போ கல்லூரியில் வேற இது நடக்குதுன்றீங்க நீங்கள், ஃபீஸ் கட்ட முடியலன்னா இதெல்லாம் எதிர்காலத்தில் இது மிக மோசமான ஒரு நிலைக்கு போயிடும் அப்படின்னு ஒரு அரசாங்கம் இதை பார்த்து இதை கட்டுப்படுத்தணுன்ட்டு ஏன் நினைக்க மாட்டேங்குது?
இல்லைங்க, அதுக்கான அதிகாரிகளே இல்லை.
ம்
நீங்கள் டிஜிபியே தட்டு தடுமாறி அந்த சீட்டுக்கு வர்றார். ஆளுங்கட்சி சப்போர்ட்டு, எதிர்கட்சி சப்போர்ட்டு. ஸ்ரீதர்னு ஒரு ஐஜி இருக்கிற ரிட்டையர் ஆகிட்டாருன்னு தெரில. அவர் அந்த சிசிபிக்கு வர்றதுக்கு காமராஜை போய் பார்த்துட்டு காமராஜை கன்வின்ஸ் பண்ணி அந்த சீட்டில் உட்காரு, நக்கீரன் காமராஜ், பழைய கதை.
ம் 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 ம்
அப்போ ஐஜி வேலைக்கு உட்கார்றதுக்கு நக்கீரன் காமராஜுடைய உதவி தேவைன்னா இந்த நாடு விளங்குமா? அப்போ காவல்துறை அதிகாரியுடைய பணியை யார் ஒருங்கிணைக்கிறான்னு பாருங்க. ஜாபர் சேட்டு நான் சொல்லி 15 வருஷ கதை, திருச்சி கமிஷனராக இருக்கார். அவர் கொண்டு வந்து ஐஜி இன்ட்டா யார் போடுறா? காமராஜ் போடுறார் கருணாநிதி ஆட்சியில்.
ம்
போட்ட பிறகுதான் ராஜா இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனார், 2G ராஜா.
ஓகே.
அப்போது காவல்துறையை அதிகாரிகளை அரசியல்வாதி தயவுல சீட்டுக்கு வர்றான், ஊடகவியலாளர் தயவுல சீட்டுக்கு வர்றான். அப்புறம் எப்படி அவன் அந்த ஆள் வேலையை செய்வான்? எல்லா இல்லீகல் ஆட்களோடைய அண்டர் கிரவுண்ட் மாஃபியாக்களோடைய தொடர்பு இருக்கிற அதிகாரிகள் தான் இந்த பெரிய போலீஸ் அதிகாரிகள். நீங்கள் வேலுமணியை பிடிச்சா ஏடிஎம்கே ஆட்சியில் எந்த சீட்டுக்கு வேணால் போகலாம். இந்த ஆட்சியில் இந்த டவுசர் பாய்ஸை பிடிச்சிங்கன்னா எந்த பதவி? அப்போ அவருக்கு என்ன சுயமரியாதை இருக்கும்?
ம் அவங்க வேலையை.
காவல்துறை நாசமாக போனதே இந்த ஜாங்கிட்டாலையும் கருணாநிதியால தான். ஒரு எஸ்பிக்கு ஆலோசகராக யார் இருப்பான்னா ஓய்வு பெறுகிற டிஎஸ்பி இருப்பார். அந்த மாவட்டத்தினுடைய அவ்வளோ ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருப்பான்.
ம்
இவன் அதிக அரசியல்வாதியை ஃப்ராடு பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க. அப்போது ஜாங்கிட்டு கருணாநிதி என்ன பண்ணுறாங்கன்னா அவனை தூக்கிட்டு இன்ஸ்பெக்டர் போடுங்க.
ம்
இன்ஸ்பெக்டருக்கு போய் டிஎஸ்பி செல்ட் அடிக்கணும். ஏன் எஸ்பி இன்ஸ்பெக்டரு பரமசிவன் கழுத்து பாம்பு, பரமசிவன் கழுத்து எஸ்பி கீழே டிஎஸ்பி தாங்க இருக்கணும்.
பாம்பு. ஆமாம், இன்ஸ்பெக்டர்.
யாரை கொண்டு போட்டது? இன்ஸ்பெக்டரை கொண்டு போட்டா அப்போ டிஎஸ்பி போய் அவர் உட்கார்ந்துட்டு இருப்பார்.
அந்த
யார் இன்ஸ்பெக்டர்? இவர் போய் சொல்லி ஐயா வணக்கம் ஐயா. யாருக்கு? இன்ஸ்பெக்டருக்கு.
இன்ஸ்பெக்டருக்கு அந்த படிநிலையவே இது பண்ணிட்டாங்க, உடச்சிட்டாங்க.
ஏன்? அவர் தான் எஸ்பிக்கு சொல்லுவார். உடைச்சு காலி பண்ணதே திமுக. சுய அரசியல்வாதி பொறுக்கி திங்கிறதுக்கு, போலீஸை புரோக்கர் வேலை பார்க்கறதுக்கு இந்த காவல்துறையை அடித்து நாசம் பண்ணதே கருணாநிதி ஆட்சியில் தான். இந்த வட இந்திய அதிகாரிகள் தான்.
அப்போது இந்த ஒரு மாணவி அந்த அந்த இளைஞனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் தப்பான ஒரு இடத்த கூட்டு போனதுனால இவங்க இந்த பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இது மாதிரி நிறைய நடந்துக்கிட்டே இருக்கு, தினம் தினமும் நடக்குது.
அந்த இடம் சார், அந்த இடத்துல இது போன்ற நிறைய பெண்கள் புகார் கொடுக்காம போலீஸ் போகாம பழைய விஷயம் போயிட்டே இருந்திருக்கு.
ஓகே,
இது ஒரு புகார் ஆயிருக்கு.
புகார் ஆயிருக்கு.
அந்த இடத்துல பல பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், கல்லூரி மாணவிகளை அவன் இது போன்று வேட்டையாடி ருசி கண்டவன் தான் இந்த பயிலுவன்.
ம்
இதை இதை இது இது விசாரிச்சு பெருசாக்குனா ஆட்சி வானதியும் தமிழிசையும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ம்.
வானதியும் தமிழிசையும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால
அவங்க ஊர் தானே, அவங்களுக்கே இத்தனை நாள் தெரியலையா?
அவங்களுக்கெல்லாம் தெரியும், தெரியாமல் இல்லை, எல்லாம் தெரியும்.
ம்.
வானதிக்கும் தமிழிசைக்கும் தெரியாத அரசியலாக இருக்குது, எல்லா அரசியலும் தெரியும். இப்போ தமிழிசை சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் பெண்கள் விடுதலை போராட்டத்தை பெண்கள் தயாராகணும்னு இருக்காங்க. நாங்கள் உண்மையாகவே தமிழிசை குஜராத்துக்கும் யூபிக்கும் போய் விடுதலை போராட்டத்தை ஆரம்பிக்கணும். அங்கே தான் தலித் பெண்கள், முஸ்லீம் பெண்கள், எஸ்சி எஸ்டி எல்லாம் முடிய வெட்டுறான், சரி கொண்டையை வெட்டுறான். அங்கே தான் அந்த சகோதரிகள்லாம் போகணும். இது தமிழ்நாட்டில் அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் நீங்கள் யூபி, குஜராத்து, எம்பிலாம் தலித் பெண்கள் என்ன வளரக்கூடாது, முடி வளரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, மொட்டை அடித்து எத்தனை வீடியோ நான் வருது பார்த்துருக்கீங்க.
முடி.
அங்கே போகணும், அங்கே அப்படி தாங்க இருக்குது, இங்கே தாங்க நாங்கள் அரசியல் பண்ணுவோம். முட்டா பையன் கூட மொத்தம் அங்கே தாங்க இருக்கான். இதுதான் இவர்களுடைய அரசியல்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.